தர்மபிதா குறும்படத்தில் பணிபுரிந்த நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், இந்த படைப்பு உருவாவதற்கு பின்னால் இருந்து உதவிய இன்னும் சில நண்பர்கள் அனைவரும் இன்று மாலை திருநெல்வேலி சந்தி ராம் தியேட்டர் எதிரே உள்ள ஹோட்டல் விசாக பவனில் சந்தித்து ஒரு சின்ன கலந்துரையாடல் நடத்தினோம். இந்த சந்திப்பில் மிக குறுகிய காலத்தில் இந்த குறும்படம் உருவாவதற்கான காரணங்கள் குறித்தும், கோயம்புத்தூரில் நடைபெற்ற ஏ த்ரீ மாநாடு எப்படி நடந்தது, அங்கே நடத்தப்பட்ட குறும்பட போட்டி எவ்வாறு நடத்தப்பட்டது என்பது குறித்தும் கோயம்புத்தூருக்கு சென்று வந்த ஐயப்பன் சாமியும் பெருமாள் அண்ணாவும் மிக விவரமாக எடுத்து கூறினார்கள். கோயம்புத்தூர் வர முடியாத மற்ற நண்பர்களுக்கு அந்த தகவல்கள் சிறப்பாக சென்றடைந்தது.
ஓனருக்கு அனுப்புனா அவங்க பார்த்துட்டு மறுநாள் நான் நேரில் பார்க்கும்போது கடைக்கு வந்திருந்தாங்க, பேசினாரு. இந்த ஸ்டார்டிங்கே ஒரு பாட்டு, ஓல்டு பாட்டு வருது, அந்த பாட்டுக்காகவே நல்லா இருக்கு, பார்க்குற மாதிரியே கொண்டு போறீங்க, நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு.
அந்த பாட்டு நல்லா இருக்கு. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
ஆ அதேதான், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எதுவுமே அவாய்ட் பண்ணுற மாதிரி எல்லாம் போயிட்டே இருக்கு. இந்த சடனாக அந்த விஷம் வைக்கிற மாதிரி கான்செப்ட் வரும்போது தான் அதெல்லாம் கொஞ்சம் அவருக்கு வருத்தமாக இருந்தது.
கொஞ்சம்
எல்லாமே ஃபினிஷிங் வரைக்கும் சூப்பராக இருக்குது தம்பி, ஆனால் அதை வார்த்தையாக சொல்லியிருக்கலாம், கொல்றேங்கிறத வந்து வார்த்தையாக சொல்லியிருக்கலாம், அதை செயல்படுத்துகிற மாதிரி காட்டுறீங்களா, அதை மட்டும் தவிர்த்துட்டு வேறு பண்ணிருக்காங்க சார்.
ஏதோ ஒன்று சொல்லணும்னு பார்க்குறாங்க, இது பார்த்து அப்படி சொல்கிறேன்னு
இல்ல இல்ல அது ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் போறாங்க.
நெக்ஸ்ட்டு திருத்திக்கலாம் சார் வந்து அவர் நல்லா விரும்பினார், நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் ரொம்ப ஃபஸ்ட் நிமிஷம் இவ்வளோ பண்ணி தரேன்ல
நிஜமாவே கொஞ்சம் சொல்லணும்னு நினைச்சேன், கருமிச்சிட்டு.
நான் தான்
ஒரே ஒரே ஒரு கம்பேர் தான் அவருக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுங்க.
அந்த ஒன்று கம்னாரெல்லாம் அதான் அது கூட கரும்பு தேரா தான் சொன்னாங்க. இல்லைப்பா, அவுட் ஆஃப்ல வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து விஷம் வைக்கிற மாதிரி தெரியுது, நீங்கள் ரெண்டும் சேர்ந்து அது ஒன்று தான் அனாயாசமாக சொன்னார்.
ஆனா அது அது டிஸ்டர்பன்ஸ் ஆனாலுமே, ஆனா ஒரு விஷயம் திங்க் பண்ணி பார்த்தோன்னா, இன்னைக்கு நீங்க கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அதிகமான கேஸ் பார்த்தீங்கன்னா சிவில் தான்.
இதுதான் இதான் என் வீட்டு வீடு எல்லா இடத்துலையும்.
எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனை.
கண்டிப்பா நான்
ஒருவேளை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஆ
ஏன்னா ஒரு இன்ச்சு பக்கத்துல இருக்குனாலே வெட்டு பூ அப்படிலாம்
இல்ல இப்போ
இல்ல
கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்போ நிறைய இடத்துல இந்த கான்செப்ட் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ கரண்டா கூடன்னு வச்சுக்கோங்களேன்.
அவருக்கு ஓடிட்டு இருக்கு, அவருக்கு ஓடிட்டு இருக்கு.
ஏன்னா இன்னும் எங்க அப்பா இல்லை, அப்பா போய் அப்பா போயிட்டாங்க.
அதான் நிறைய எல்லா பக்கமும் நடக்கிறதுனால நம்ம வந்து சரி ரைட்டு. அப்போ வந்து நான் என்ன இல்லாத ஒரு இது பதிவு பண்ணல.
சினிமேட்டு எல்லா வீட்லையும் நடக்கும்.
ஆமா,
இப்போ இந்த கான்செப்டை
இல்லைங்க,
சரி, நான் இந்த ஸ்டோரியை வந்து அவங்க கிட்ட சொன்னேன், நான் ப்ரோட்ட சொன்னேன்.
நம்ம படம் நல்லா இன்னும் ரீச் ஆகும்.
அப்ப சொன்ன ஒரே வேர்டு, நடிச்சிடலாம், ஈஸியா நடிச்சிடலாம். ஏன்னா என் லைஃப்ல இப்போ இதுதான் நடந்துட்டு இருக்கு. என்ன ஒண்ணு டிஃப்ரெண்ட், அவங்க அப்பா இருக்காங்க, எனக்கு அப்பா இல்ல, ஃபேமிலிக்குள்ள சொத்துக்காண்டி நாங்க இதை விட மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க.
இப்போ இந்த கான்செப்டை இப்போ இன்னொன்னு வச்சு ஃபேமிலிக்குள்ள எப்படி பேசுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜாடமாடையா பேசுறது, இந்த இந்த நெளிவு சுழிவெல்லாம் எடுத்துன்னு வைங்களேன், தொடர் மாதிரி வச்சு.
ஆ பேசுவான்.
ரசிப்பாங்களா?
ஆ
ஆ அவன் தொடர மாதிரி செய்வான்.
ரசிப்பாங்களா மக்கள்?
என்னங்க சொல்றீங்க?
ரசிப்பாங்களா?
என்னைய பார்த்தா என்னைய பாக்குறதுக்காண்டி ஓவர் பண்ணுவான். இன்னொன்னு அதுல வீட்டுக்காரங்க பாத்தீங்களா, முதல்ல இவன் தான் செஞ்சிருக்கான்னு
இல்ல, அவங்க சொன்னதே என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஸ்டோரியை மட்டும் நம்ம எடுத்து விட்டோம் அப்படின்னாக்கி இவன் எங்க கிட்ட இருந்து எல்லாத்தையும் புடுங்கிறதுக்காண்டி தான் செஞ்சிருக்கான் இதை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு.
உங்களை முதல்ல உங்களை டார்கெட் பண்ணிடுவாங்க.
யார ஏடா
உங்களை நீங்க தான் இதுக்குண்டான மெயின் தெரிஞ்சு உங்களை டார்கெட் பண்ணிடுவாங்க.
ஓ, ஆபத்து இருக்கு.
நீங்க சொன்னீங்க
அப்போ.
ஐடியா.
ஆனா மெயினால யாரும் தம்பி தான். தம்பி தான் வந்து புள்ளி வச்சது. நானும் போதும் தான், நான் எப்படி ஸ்க்ரீன் பிளே பண்ணலாம் அப்படின்னு நான் திங்க் பண்ணேன்.
ஆக்சுவலி நான் சொன்ன லைன் எப்படின்னா, ஒரு விவசாயி நல்ல கஷ்டப்பட்டு உழைச்சி நல்ல சொத்து பத்து எல்லாம் சேர்த்து வச்சிட்டாரு. அவருக்கு ரெண்டு பசங்க, அவங்கள படிக்க வச்சு அவங்க பசங்க வளர்ந்துட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பேர் ஆசையினால அவங்களுக்கு தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட கேட்டு அதில் வீட்டில் சண்டை பிரச்சனை நடக்குது. நான் ஃபஸ்ட்டு சீனை எப்படி கொண்டு போக சொல்லனா, அந்த அந்த விவசாயி வந்து பால் காயில் தூக்கிட்டு அப்படி டேரெக்டாக தோப்புக்குள்ளே ஓடி வர்றாரு ஓடி வர்றாரு. அதை பார்த்த மக்கள் வந்து ஆமாம் தடுக்கிறாங்க.
தடுக்கிறாங்க.
அப்போ தான் அந்த கோயில் திருவிழா பற்றி பேச வந்து அந்த மாமா சொன்னாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து தடுத்து அவங்க ஒரு அறிவுரை சொல்கிற மாதிரி அப்படி கொண்டு போங்க.
ம் ம்
இப்போவும் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக சொத்து பிரச்சனைனால அப்பா சட்டையை பிடிச்சி தூக்கிடுவான், அடிக்க போவான் அடிக்க போவான். அப்போ அந்த அந்த துயரத்தை தாங்காம தான் நிறைய பேர் சாவறாங்க.
சாகுறாங்க. ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அப்படி கொண்டு போகணும்.
இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேச்சுரலாக
நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் டைம்
இந்த இந்த ஆட்டோமேட்டிக் நேச்சுரல்
எல்லாரும் என்ன சிக்கல்னா நம்ம எப்படி திங்க் பண்ண கிடையாது, நமக்கு டைம் கிடையாது. நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது
ரொம்ப கம்மி டைம்.
ஆனால் உண்மையிலே
அண்ணா வந்து இருபதாம் தேதி பேப்பருக்கு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிட்டு பேசாம பண்ணிட்டாரு.
ஆனால் உண்மையிலே இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண சிகாமணி வந்து ரொம்ப ஆமாம்.
அப்ரிஷியேட் பண்றேன் டைம் எனக்கு தெரியும்.
ஏன்னா ஏ த்ரீ மாநாட்டுக்கு மூணு நாள் தான் டைம்.
இன்ஃபர்மேஷன் பத்தி சொல்ல கண்டிப்பா
ஆமாம், மூணு நாள் தான் டைம். முதல் நாள்
இல்லை எனக்கு தெரியும், அந்த முந்தின நாள்லாம் நான் நான் ரெண்டு மூணு இது படம் நடிச்சிருக்கேன். அந்த எடிட்டிங்ல இருக்க மைன்யூட் பார்த்து வாய்ஸ் வைக்க சிங்க் எல்லாம் பயங்கர டஃப்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஒரு மனுஷன் கிறுக்கா உட்கார்ந்தாதான் one hour twenty four hours அது மேலே இருக்கணும். நான் அப்போ பார்த்தேன் சரி அப்படி பண்ணாங்க. ஏன்னா ரொம்ப அழிச்சிக்கல. காரணம் என்னன்னா நிறைய பண்ணியிருக்கிறதுனால நிறைய தெரிஞ்சிருக்கிறதுனால அப்படி.
இல்லை அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வந்து எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது கரெக்டாக வருது, இதில் உட்காந்து உட்காராது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது.
ஆ அதுவே எடுக்கும் போதே அவர் சொல்றாரு, எடுக்கும் போதே எடிட்டிங் ஓடுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இது போதும் இது தெரிஞ்சா போதும்.
இல்லை அது ஓடாத முதல்ல எடிட்டிங்
மாமா வந்து என்கிட்ட அப்படிதான் சொல்லுவாங்க, எடுக்கும் போதே எடிட்டிங் பண்ணிக்கிட்டே அப்படி பண்ணு, அப்பதான் கரெக்டாக வரும்.
அது அப்போ அப்பவே வச்சாதான் உட்காரும்.
ஆமா அப்படிதான் பண்ணாப்ல. இது இவ்வளவு போதும் வாய்ஸ், இது இப்படி செஞ்சா போதும், இது இவன் முகத்தை காட்டு, அது தெரிஞ்சுது நமக்கு
ம் ஆமாம்.
ஆனால் என்ன நமக்கு ஒரு கூட டூ
கண்டிப்பா
அதான் சார் டைரக்ஷன்.
வீக்ஸ் ஒரு டூ டூ வீக்ஸ் டைம் இருந்தா வைங்களேன், ஒரு ரெண்டு வாரம் டைம் இருந்ததுன்னா நமக்கு நம்ம அந்த எடிஷன் நல்லா இருக்கும்.
சரி, அடுத்து ஏதோ ஒரு கான்செப்ட் வச்சீங்கன்னா அண்ணன் தம்பி அக்கா
அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி
அது
நாத்தனாரு குழந்தையா அந்த இந்த மாதிரி வச்சு எடுங்க.
அவங்க ஃபேமிலி.
ஆ இருக்கும். ஒரு ஆம்பளை இருக்கும்போது நிர்வாகம் எப்படி நடக்கும், அதுக்கப்புறம் ஆம்பளை போயிட்டான், அது ஒரு பாட்டு.
இப்படிதான் சார் பேசுவாங்க. அடுத்து இந்த மாதிரி பேசி ஒரு கருத்தை வைக்கும் போது அதை டக்குனு இது பண்ணிடுவான்.
போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து போட்டுருங்க. அடுத்து அந்த அம்மா இருப்பாங்க, அவங்களுடைய ஆட்சியில் எப்படி இருக்கும், பெரிய பையன் எப்படி, சின்ன பையன் எப்படி, சின்ன
இது உண்மையிலே அப்படிதான்.
ம்
பையன் எத்தனை வயசுல பிறந்தான், அவங்க அப்பாவுக்கு எத்தனை வயசு.
வெப் சீரிஸ் தான் பண்ணணும்.
ஆ அதான் இல்ல, இது முடிக்கிறதுக்குள்ள நம்ம பசங்க அடுத்து அவன் வந்து இந்த கதையை எடுத்து போவான்.
இல்ல யூடியூப்ல சீரிஸ் பண்ணிடணும்.
நம்ம கதை முடியுது இந்த டைம்ல இந்த படத்தை எடுக்கணும், இவன் போயிட்டான், அதுக்கப்புறம் இதை நாங்க தொடர்ந்து அவன் தொடர்ந்து.
அவர் வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து ரெண்டு செகண்ட் நம்ம மேட்டர் சொல்லி முடிச்சிட்டாரு. இப்போ ஒரு இன்னைக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்குது, காட்டுக்குள்ள மஞ்சள் காட்டுக்குள்ள வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லி லைக் பண்ணிட்டு இப்ப வந்து மூணு நிமிஷம் ஃபினிஷ் பண்ணிட்டு போறாரு ஒரு முப்பது செகண்ட்ஸ்ல.
இது என்கிட்டயே வந்து நீ என்ன கேட்கறது?
ஆனா நம்மளை வந்து மூணு வருஷம் முப்பது வருஷம் படம் எடுக்கிறதுக்கு நமக்கு ஸ்டோரி கொடுக்காரு.
இல்ல இல்ல, நான் சொல்றது எப்படி தெரியுமா?
அண்ணே, சொன்ன உடனே சொன்ன உடனே
ஊருக்குள்ள ஆமா இதுதான் நம்ம வீட்லயே ஓடுறது இப்படி பேசுவாங்க.
எல்லாருக்கும்
அந்த ஒரு இது வரும்.
நாடகத்துல எப்படி
பார்ப்பான் அவங்க உங்க நமக்கு
Sun T V click, Vijay T V கிளிக்கே ஆகுங்க.
இல்ல சிகான
பாப்பாங்க.
டெய்லி பாதிக்கிறாங்க.
உலகத்துல வந்து இன்னைக்கு நல்ல மார்க்கெட் எது தெரியுமா? குடும்ப பிரச்சனையை நீங்க டிவியில காமிச்சா நல்லா ரசிச்சு பார்ப்பாங்க.
போட்டு நல்லா ஓடும்.
சரி, நம்ம படம் ஒரு ஆயிரம் பேர் பார்த்துருக்கான் அன்னைக்கு வரைக்கும்.
அது பெரிய விஷயம்.
ஆயிரம் பேர்ல எத்தனை பேருக்கு வந்து இல்ல எவ்வளவு பேருக்கு வந்து இது வந்து புரிஞ்சிருக்கும்,
பார்த்து நானும் பார்த்தேன்.
ஆமா,
எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கும்? ஆயிரம் பேர் படம் பார்த்தாங்கன்னா.
எத்தனை பேர் புரிஞ்சிருக்குன்னு சொல்.
ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பத்தஞ்சு பேர் லைக் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல லைக் பண்ணவங்களை விட்டுருங்கண்ணே.
அந்த நாற்பத்தஞ்சு பேர் ரிப்பீட்டடாக பார்த்துருப்பாங்க.
அந்த யார் யார் ரிப்பீட்டடா பார்த்துட்டு அவனுக்கு ஃபுல்லா புரிஞ்சிருக்கும், ரசிச்சு பார்த்துருவான். இன்னும் நல்ல டோஸ் கிடைச்சா நல்லா இருக்கும், அந்த மனுஷன் குடிக்காம போயிட்டானே அப்படின்னு நினைச்சு திருப்பி திருப்பி பார்த்துருப்பான். இதே மாதிரி தானே தென்னை மரத்துல கை வச்சு நம்ம அப்பா வந்தான்.
ஏப்பா அவருக்கு அடுத்த படத்துல நல்ல
நல்லா இருக்கும்.
இல்ல வேற ஒண்ணும் இல்ல.
ஒரு காமெடி
அவங்க கிட்ட சொன்ன உடனே என்ன தெரியுமா சொன்னாங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்ல, என்கிட்ட இந்த டீம் நம்ம டீம் இருக்கு பண்ணலாம்னு சொன்னதான் அவங்க சொன்னாங்க. நீங்க வந்து வருஷத்துக்கு ரெண்டு மூணு தானே பண்றேன்னு சொன்னீங்க, என்ன பேசாம மாசத்துக்கு ஒண்ணு மாசத்துக்கு ரெண்டுன்னு சொல்லி நம்ம பண்ணலாமா அப்படின்னு அவன் சொன்ன இன்கிரீடியன்ட்டை ஃபுல்லா மெயினா சொல்லாம ஷார்ட்டா முடிச்சிட்டாங்க.
போகிறதா. இப்போ நீங்க இதை ஒரு ரீல்ஸா பண்ணுங்க. இன்னைக்கு வந்து மீட் அது மட்டும் ஒரு மூணு மூணு செகண்ட் முப்பது செகண்ட் உங்க ஐடியா உங்க ஸ்டைலில் பண்ணுங்க.
உங்க ஐடியால பண்ணுங்கன்றீங்க. நீங்க சொன்ன பிறகு எனக்கு தெரியாதான் போச்சு.
உங்க ஸ்டைல்ல நம்ம இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம், அந்த படத்தை எடுத்தாச்சு, எடுத்த படத்தை ரிலீஸ் பண்ணியாச்சு, சந்திச்சிருக்கோம், டீ குடிக்கும் போறோம், அவ்வளவுதான்.
எனக்கு ஐடியா சொல்றியா?